Welcome to the Human Expert Tamil. I am Rajkumar Pandian, psychological counsellor. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? எஸ், நானும் ரொம்ப நலம். Thank you so much for your great comments and support. எல்லா விதமான விஷயங்களும் சரி, நிறைய பேர் கவுன்சிலிங் வரும்போது சொல்கிறீங்க, உங்களுடைய வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் நான் வந்து நிறைய பேர்த்து கூட ஷேர் பண்ணுறேன்னு. Thanks for sharing. இது மூலமாக ஒரு நல்ல ஒரு விஷயங்களை நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம், ஒரு ஸ்ப்ரெட் ஓவர் பண்ணலாம். எல்லாத்துக்கும் அந்த ஒரு மன தைரியத்தை வந்து நம்ம வர வைக்கிறதுக்கான வேலைகளை நம்ம பார்க்கலாம். அவங்க ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் வாழ்கிறதுக்கு நம்மளால் முடிந்த இந்த ஒரு ஹெல்ப்பை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். Thank you so much. உங்களுடைய ஹெல்ப்பில் நானும் வந்து சேர்ந்து என்னால் முடிஞ்ச சில விஷயங்களை செய்வதற்கு காத்திருக்கிறேன். That is what. Okay. Narcissist with children future. Yes, எல்லாமே தெரியும். narcissist பொறுத்த வரைக்கும் நம்ம அப்யூஸ் ஆகிருக்கோங்கிறது தெரியும். அந்த அப்யூஸை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வர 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 அவங்க மேலே இருக்கக்கூடிய அக்கறையோ பாசமோ எல்லாமே குறைஞ்சிரும். அவங்க மேலே மிகப்பெரிய அளவில் ஒரு வெறுப்பு இருக்கும். எனக்கு இந்த உலகத்தில் வந்து இந்த ஒரு படத்துலலாம் காட்டுவாங்கள்ல, ஒரு நாள் எல்லாரும் எல்லாத்தையும் கொன்னுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஹாலிவுட் மூவிலலாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று வந்ததுன்னா முதல்ல இந்த மாதிரி பர்சனை தான் போட்டு தள்ளுவேன் நான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு அதீதமான வெறுப்பு அப்படிங்கிறது narcissist கூட இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட அவரிடமிருந்து வெளியே வர முடியாத அளவிற்கு நாம் மாட்டிக்கொள்வதில், நம்ம ட்ராப் ஆகிருக்கிறதுல மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று இந்த ஒரு children future. அதனால தான் இன்றைக்கி அந்த விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எந்த விஷயங்கள் உண்மை, அதில் நாம் தெரியாத விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் என்னென்ன இருக்குது, சைக்கலாஜிக்கலாக எந்தெந்த விஷயங்கள்லாம் நான் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஒருவேளை எல்லா விதமான விஷயமே அவர்கிட்ட நான் வெளில வந்துட்டேன், இந்த ஒன்று தான் என்னை வந்து பயங்கரமாக யோசிக்க வைக்குதுன்னு சொன்னால், அப்போ இந்த விஷயத்தை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது, இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறது சைக்கலாஜிக்கலாக அப்படிங்கிற விஷயத்தை தான் we are gonna see that. Okay, no worry. இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறது probably yes, we need a financial support for them. குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுங்கிறது இன்றைக்கு எஜுகேஷனுங்கிறது எந்த அளவு காஸ்ட்லியான ஒரு விஷயமா மாறி போச்சுங்கிறது நமக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயமா மாறி போச்சு. நீங்கள் போய் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்த்து விட்டுட்டு இருக்க முடியாது அந்த அளவிற்கு. ஏன்னா இன்றைக்கு ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்டு ஆகிடுச்சு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் தனித்தனியாக நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ அவனுக்கு ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுனாலும் அது ஒரு பிரச்சனை ஆக்சுவலி நமக்கு. என்னென்னா அதுக்குன்னு தனியாக எனக்கு எந்த விதமான ஸ்போர்ட்ஸுமே என்கரேஜ் பண்ணாத பல ஸ்கூல்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, அந்த ஸ்போர்ட்ஸை தனியாக உங்களுக்கு வேணும்னா தனியாக நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க, ஸ்கூலில் வந்து அதை இன்வால்வ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபிசிக்கல் எஜுகேஷன் எஜுகேஷனும் பிரிக்கக்கூடிய பலவிதமான வேலைகளை இன்றைக்கு தனியார் நிறுவனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அது அவங்களுக்கு காஸ்ட்லியாகவும் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது அப்போ அதையும் வந்து அவங்களை கற்றுக் கொடுக்கணும். எஜுகேஷன் ஓரியன்டான காஸ்ட்டையும் பார்க்கும்போது, அவர்களை மெயின்டைன் பண்ணுறதுக்கான விஷயங்களையும் பார்க்கும்போது, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு குழந்தையை வளர்க்குறதுக்கான ஃபினான்ஷியல் காஸ்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வருது. ப்ராபப்ளி எஸ், நம்மளை வந்து இந்த narcissist வந்து நம்ம ஃபினான்ஷியலி நம்மளை ஜீரோ ஆக்கணுங்கிறதுக்காக பல வேலைகளை செஞ்சுருப்பாங்க. ஸோ that அதனால் நம்மளுடைய வேலை என்பது பறி போயிருக்கும். அண்ட் அவங்க சைக்கலாஜிக்கலாக நம்மளை மேனிப்புலேட் பண்ணுறதுனால நம்மளுடைய வேலையில் வந்து இன்ன வரைக்கும் ஒரு ஃபேர் லெவலை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாத அளவில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வேலையிலேயே நம்ம ஜாப்லேயே அந்த மாதிரி நம்ம இருப்போம். It's matter. அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களை தான் நம்ம அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது வரும். அதில் ஒன்றும் தப்பில்லை. இருங்க, அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம அதெல்லாம் என்னென்ன உள்ளே இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். Okay, single parent pain.
சாதாரண ஒரு விஷயம் இல்லைல்ல. பல பேர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஈவன் நீங்களே ஒரு வேளை ஒரு சிங்கிள் பேரண்டால் வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தையாக நீங்கள் இருக்கலாம். சின்ன வயசுலேருந்து எந்த அளவுக்கு நீங்கள் இன்செக்யூரிட்டியாக வளர்ந்துருப்பீங்க அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான். ஏன்னா சிங்கிள் பேரண்ட் மூலமாக வளர்க்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முழு அன்பை வந்து அவர்களால் பெற முடியாமல் இருக்குங்கிறது உண்மைதான். யாராவது ஒருத்தவங்க இல்லாமல் போகும்பொழுது அவர்களுடைய அந்த செக்யூரிட்டியை, ஒரு வேளை இப்போ அப்பா இல்லாமல் ஒரு குழந்தை வளர்க்கப்படுதுன்னு சொன்னால் அப்போ அந்த குழந்தைக்கு இயல்பாகவே அந்த இன்செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஒரு ஆன்சைட்டி ஓரியன்டான ப்ராப்ளம்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அம்மா இல்லாமல் வளர்க்கப்படும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு எம்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறது, சோசியல் இன்ட்ராக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிறது, வருங்காலத்தில் லவ் மேக்கிங் இந்த மாதிரி ஒரு பாசம் பந்தம் இந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் பெரிய அளவில் ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை கொடுக்க முடியாத அளவில் எப்போ பார்த்தாலும் அந்த அன்பு இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் இதில் கூட ஒரு லாஜிக்கல் கனெக்ஷனை தேடக்கூடிய, ஒரு லாஜிக்கலாக என்ன ரீசனிங்கை வந்து தேடக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஒட்டுமொத்தத்தில் அம்மா இல்லாமல் வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளை வந்து அன்கண்டிஷனலாக லவ் பண்ணுறதையே வந்து அவர்கள் மறந்து விடுகிறார்கள்ங்கிறதும் உண்மைதான், அதில் மாற்றம் இல்லை. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது, பரவாயில்ல. பட் அடுத்தடுத்து என்ன விஷயங்கிறத பார்க்கலாம். சோசியல் செக்யூரிட்டி. ஒரு வேளை வந்து அவர்கள் வந்து narcissist, நீங்கள் வந்து ஒரு கேர்ளாக இருக்கீங்க, அவர் ஒரு பாயாக இருக்கிறாருன்னு சொன்னால், if he is your husband, is a narcissist is your husband அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு சோசியல் செக்யூரிட்டி அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது இல்லையா? நாம் வந்து ஒரு சிங்கிள் மதராக நம்ம இருக்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து some of the people, மற்றவங்கெல்லாம் சில சில ஆட்கள் வந்து நம்ம மேலே வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உண்மைதான். அது வந்து ஒரு பார்டர் லைன், யாராக இருந்தாலும் நம்மளுடைய பார்க்குறக்கூடிய பார்வையே அது வந்து வேறு மாதிரி இருக்கும். Because I am available அப்படின்னு வந்து ஏதோ வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து பிரிஞ்சிருந்தோன்னா நம்ம வந்து அவைலபிளாக இருக்கோம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு பல பேர் நம்ம அப்ரோச் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த சோசியல் இன்செக்யூரிட்டியும் வந்து இருக்குது. இதே மாதிரியான இன்செக்யூரிட்டி ஆல்ரெடி நம்ம கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம் மூலமாக வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளுக்கும் அந்த சோசியல் இன்செக்யூரிட்டிங்கிறது வரும். உலகத்தை நேசி ஒருவனை நம்பாதேங்கிற மாதிரி வந்து யாரையும் நம்புவதற்கான ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு பெரிய அளவில் அந்த சோசியல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. அஃப்கோர்ஸ் எஸ், அவர்களுக்கு வரும். பாப்பா என்ன பண்ணலான்ட்டு. Mother bonding, if she is a narcissist, ஓகேவா? So mother is a narcissist அப்படிங்கும்பொழுது அவங்கள்ட்ட வந்து நம்ம பிரித்து குழந்தைய வந்து எப்படியோ கஸ்டடி எடுத்து அது பண்ணி இது பண்ணி அவங்கள எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணி எவிடன்ஸோட ப்ரூஃப் பண்ணி கோர்ட்டில் வந்து கஸ்டடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த குழந்தைக்கு மதர் பாண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போகும் இல்லையா? அந்த குழந்தை ரொம்ப ரகடாக வளர்க்கப்படக்கூடிய ஒரு குழந்தையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு கல் நெஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அந்த மாதிரி மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இல்லையா? என்னதான் அப்பாவாக இருந்தாலும் அப்பாவால் வந்து ஒரு அன்கண்டிஷனல் அம்மா கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அன்கண்டிஷனல் பாண்டிங்கை வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடியதுங்கிறது உண்மைதான். Then to analyse this all the things. இப்போ இதுக்கு முன்னாடி இதெல்லாம் அனலைஸ் பண்ணோம்ல, இதோட சேர்த்து இந்த விஷயத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களால் வந்து ஒரு சரியான தீர்வுக்கு வர முடியும். எதெல்லாம் அனலைஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? Children soul with tool.
குழந்தைகள் உங்களுக்கு மட்டும்தான் சோல், உங்களுக்கு மட்டும்தான் அவங்க உயிர். ஐயோ என்னோட உயிரே, ஐயோ என்னோட இது, குழந்தைங்க வந்து இப்படி பண்ணிடக்கூடாது, இப்படியா இருக்கக்கூடாது, அப்படியா இருக்கக்கூடாது, நம்ம மட்டும்தான் பார்த்து பார்த்து வளர்க்குறோம். narcissist டுக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தை என்பது ஒரு டூல். டூல்னா என்ன? உங்களை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு, உங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு, உங்கள் எமோஷ்னலி பிரேக் டவுனை உங்களை வந்து ஆக வைக்கிறதுக்கு, உங்களை வந்து ஒரு ட்ராப்பில் மாட்ட வைக்கிறதுக்கு, உங்களை ஒரு கமிட்மெண்ட்குள்ளே மாட்ட வைக்கிறதுக்கு, உங்களை எப்பயுமே குழந்தைகளை பற்றி யோசி, குழந்தைகளை பற்றி யோசி யோசின்னு சொல்லி நம்மை முட்டாளாக்குவதற்கு, அவங்களோட கண்ட்ரோல்குள்ளேயே நம்மளை வச்சுக்கணும்னு நினைக்கிறதுக்கான ஒரு டூலாகத்தான் அவர்கள் சில்ட்ரனை பார்ப்பாங்க. அப்போ ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ இருந்தால் அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்பௌஸ் வந்து நல்லவங்களாக இருந்தால் எந்த ஒரு அன்பு என்பது கிடைக்குமோ அந்த ஒரு அன்புங்கிறது அந்த குழந்தைக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவங்களே டூலாக தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தேர்ட் பர்சன் வந்து உங்களுடைய குழந்தை மேலே எவ்வளோ அக்கறை வைப்பார்களோ அந்த அக்கறை கூட அவர்களுக்கு இருக்காது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. Because they are trying to make it as a tool. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளாக தான் அவங்க மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவர்களை ஒரு நல்ல மனுஷனை மாற்றணுங்கிற எந்த விதமான அக்கறையும் narcissist டுக்கு இருக்காது. That we need to understand. Financial manipulation. இப்போயே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறீங்கன்னா அந்த சம்பளத்தினுடைய கண்ட்ரோலும் அவங்ககிட்ட தான் இருக்கும் இல்லையா? நீங்கள் வேலைக்கு போகலன்னா நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கே உங்களுக்கு பிடிக்காது. அந்தளவுக்கு ஒரு ட்ரை பெனிஃபிட் தான் நீங்கள் இது பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா எல்லா சம்பளமும் அவங்ககிட்ட தான் இருக்கும். நீங்கள் ஒரு வேலை வேலைக்கு போகலன்னா அதுவும் போச்சு. ஸோ இப்போயே எல்லா விதமான ஃபினான்ஷியல் விஷயத்துக்காகவும் அவங்கள நம்ம சார்ந்திருக்க வேண்டியது இருக்குது. அவங்களே நம்ம பெக் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது இருக்குது லிட்டரலாக. அப்போ நாளைக்கு நம்மளுடைய குழந்தை வளர்ந்து வரும் பொழுது அவங்களும் இதே மாதிரி வந்து பெக் பண்ணி பெக் பண்ணி தான் இது பண்ண வேண்டிய, எப்பயுமே அவங்ககிட்ட போய் நின்று கெஞ்சி கெஞ்சி தான் அந்த காசை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது உங்களுடைய குழந்தைக்கு வரும் இல்லையா? கடைசியில் அந்த அந்த காசையே வந்து அந்த குழந்தைங்கிறது மறக்கடிக்கிற அளவுக்கு வந்து அந்த ஒரு குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு பிரச்சனைகள் என்பது வரும். இந்த காசு மேலே மிகப்பெரிய ஒரு வெறுப்பு, எந்த ஒரு விஷயத்தையும் வாங்க முடியலையே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இயலாமை, அந்த இயலாமை கொடுக்கக்கூடிய இன்செக்யூரிட்டி, அந்த இன்செக்யூரிட்டி கொடுக்கக்கூடிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், உங்களுடைய குழந்தைக்கு அதீதமான தாழ்வு மனப்பான்மை இந்த பேரண்டிங் மூலமாக வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது narcissist னுடைய பேரண்டிங் மூலமாக. That we need to understand, right? Not parental pain. Single சைல்டாக வந்து சிங்கிள் பேரண்ட்டில் வளரக்கூடிய ஒரு குழந்தைக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? அப்போ இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும்ல. ஒரு narcissist னுடைய பேரண்ட் மூலமாக வரக்கூடிய அது தரக்கூடிய பெயின் ஒன்று இருக்குல்ல, அவங்கள எப்பயுமே வந்து இப்படியே மட்டம் தட்டியே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சொந்த பையனோ சொந்த பொண்ணோ வந்து நல்லா படிக்கிற நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயத்தை கூட அவர்கள் அதை கூட தாங்க முடியாமல் அவங்க மேலே கூட ஜெலஸ் ஆகி அவங்கள எப்படி டாமினேட் பண்ணலான்னு பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக ஒரு narcissist பேரண்ட் இருந்ததுன்னு சொன்னால் அது எவ்வளோ பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம். இவ்வளவு நாளாக ஒரு வேளை இவ்வளோ நாளாக நீங்கள் narcissist கூட இருந்தீங்கன்னா இவ்வளோ நாளாக அந்த ஒரு பேரண்டல் பெயினை, அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் பேரியரை, அந்த மாதிரியான ஒரு எமோஷ்னல் பெயினை நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைக்கு நீங்களே கொடுப்பதற்கு அனுமதிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம் இல்லையா? That we to understand.
Yep, no empathy, no security, no bonding. Yeah, குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் மூலமாக கிடைக்கிறதுங்கிறது ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தான். ஒன்று, அப்பாவாக இருந்தால் அப்பா மூலமாக வந்து எமோஷனல் செக்யூரிட்டிங்கிறது கிடைக்கணும். அம்மா மூலமாக இருந்தால் அவங்களுக்கு அன்கண்டிஷனல் லவ்ங்கிறது அவங்க மூலமாக இருந்து நமக்கு கிடைக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்களுடைய பேரண்ட்ஸ்லேருந்து தான் கற்றுக்குறாங்க குழந்தைங்க. The matter is, when the parent have no empathy as they are a narcissist, அப்போ அவங்க எப்படி ஒரு அம்மாவாக இருந்தாங்கன்னா அவங்க எப்படி ஒரு பாண்டிங்கை வந்து வழங்க முடியும்? ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை வந்து குழந்தைங்க வந்து இவங்ககிட்ட இருந்து எப்படி வாங்க போகிறாங்க? வாங்க போகிறதே இல்லை. ஏன்னா என்றைக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை ஆக்சுவலி அந்த அம்மாவே வந்து கொடுக்க போகிறது கிடையாது. கண்டிஷனல் narcissistலாம் அந்த உலகத்தில் இல்லை இல்லையா? அதாவது எனக்கு மட்டும்தான் என்னுடைய ஸ்பௌஸ் வந்து narcissist, என்னுடைய குழந்தைங்களுக்கு என்னுடைய ஸ்பௌஸ் வந்து தெய்வம், என்னுடைய அம்மா அப்பாவுக்கு என்னுடைய இது வந்து ஒரு பாதுகாவலர், சிறந்த பாதுகாவலர். இப்படி தான் இருக்க முடியாது இல்லையா? எல்லாமே நடிப்பாக தானே இருக்க முடியும். நார்சிஸ்ட்னா they are narcissist for everyone இல்லையா? அப்போ தன்னுடைய குழந்தைக்கும் அவர் நார்சிஸ்டாக தான் இருக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களால வந்து ஒரு பொண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மதர் அஸ் அ நார்சிஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்களால அன்கண்டிஷனல் லவ் கொடுக்க முடியாது. ஃபாதர் அஸ் அ நார்சிஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்களால அன்கண்டிஷனல் செக்யூரிட்டி, ஒரு ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ஃபீலிங்கை கொடுக்க முடியாதுங்கிறது உண்மை தானே? That's right. Yeah, counselling will be the best way. இந்த விஷயத்துல இருந்தெல்லாம் நீங்கள் வெளியில் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் முடியல. இது எல்லாமே என்னால் புரியுது, என்னால் வந்து இதெல்லாம் செய்ய முடியுமாங்கிறது தோணலை, எனக்கு புரியுது. அதாவது ஆக்சுவலி வந்து நான் நினச்ச விஷயத்துக்கு அப்பாற்பட்டு இந்த நார்சிஸ்டினுடைய கொடுமைகள்லாம் எப்படி இருக்குங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் இது வந்து வெளில வர்றதுக்கு எனக்கு எந்த விதமான வழியும் தோணலை. ஏன்னா எனக்கு ஏதோ ஒரு விஷயம் என்னை தடுக்கிறது போல் இருக்குது, ஆனால் என்னங்கிறது எனக்கு தெரியலனா please come for the online counselling. And probably உங்களோட குழந்தையும் இது மூலமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் வெளில வந்துட்டீங்க, பட் உங்களோட குழந்தையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களும் வந்து இந்த விஷயத்துலேருந்து ஹீல் ஆகணும்னு சொன்னால் காலம் என்பது எல்லாத்தையும் ஹீல் ஆக்காது. அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் அவங்களோட குழந்தையோட மனசுக்குள்ளே இருக்க வரைக்கும், அதை நம்ம ட்ரீட் பண்ணாத வரைக்கும், அது அப்படியே அப்படியே வந்து வருங்காலத்தில் அவர்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதற்கு, ஈவன் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் ஸ்கூல்லையும் சரி, சோசியல் ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, அவங்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நான் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன? நான் புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அவர்களையும் நம்ம வந்து கவுன்சிலிங்காக கூட்டிகிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5-6 வயதுக்கு மேலே இருந்தாலே போதுமானது. அவங்கள வந்து நம்ம கவுன்சிலிங்காக உட்கார வைக்கலாம். That's a matter. அவங்கள முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ளே தெரப்பி, இந்த மாதிரி பல விதமான தெரப்பிஸ் இருக்குது, அவங்கள்ட்ட இது பண்ணலாம். ப்ராபப்ளி ஒரு 8 வயசுக்கு மேலே இருந்துட்டாலே ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிய வந்துடும். அப்போ 8 வயசுக்கு மேலே கூடியவங்கள்ட்டலாம் நம்ம பேசலாம். பேசி அவங்களோட எமோஷன்ஸை வந்து சும்மா கதை சொல்லுன்னு சொல்லி, நாம ஒரு கதை சொல்லி அதில் நீ என்ன நினைக்கிறேங்கிறதெல்லாம் கேட்டு ஈஸியாக அவங்ககிட்ட தான் அவங்களோட எமோஷன்ஸை நம்ம அனலைஸ் பண்ண முடியும். That we need to understand. Okay, so that's all. Please come for the online counseling. We can get to know these are all the things. That's what. Okay, thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.